பெரியசாமி, இந்த பணத்தை நம்ம மில்லுல கொண்டு கொடுத்துரு. அங்க வேலை பார்க்கக்கூடிய உங்களுக்கு போனஸ் போடணும்ல, இப்ப கொடுத்தா சரியா இருக்கும். என்ன கொண்டு கொடுத்துட்டு கொடுத்துட்டு வா. அடுத்தது கொஞ்சம் காசு இருக்குது, பேங்க்ல கொண்டு போடணும். ஒரு மூணு மணி போல போட்டுட்டு வந்துரு. சரிண்ணே, நம்ம மில்லுல கணக்கு பாப்பார்ல அவர்கிட்ட கொடுத்துட்டா போதும்ல. பேங்குக்கு காசு எடுத்து போய் வந்து கொண்டு போட்டுட்டே வந்துட்டேன். ஏன்னா இனி அடுத்த வாரம்னா நிறைய லீவு இருக்கான், பேங்க்லாம் லீவா, அதனால போட முடியாது. காசு போடணும் எடுத்து வைனே, எப்பவுமே போட்டு வந்துடுறேன். சரி பெரியசாமி, அப்ப போட்டுட்டு வா, நான் மீதி உள்ள காசும் எடுத்து வைக்கிறேன். அம்மா பட்டு புடவை கொண்டு வரல நம்ம வீட்டுக்கு எப்பவுமோ, அவர் நாளைக்கு வர சொல்லியிருக்கேன். தீபாவளிக்கு என்னென்ன சாரி வேணுமோ எல்லாம் எடுத்துக்கிடுங்க.
சரிடா, தங்கச்சி வந்திருக்கல்ல, அவளுக்கு அஞ்சாறு புடவை எடுத்து கொடுக்கணும். சரி சரி, அவரை நல்ல புடவையா பார்த்து கொண்டு வர சொல்லு. வாஞ்சி தஞ்ச புடவையெல்லாம் கொண்டு வராம நல்ல விலை கூடின புடவையா கொண்டு வர சொல்லு, சரியா? அது இல்லாம நம்ம பொம்பளைகளுக்கு மட்டும் புடவை எடுத்துக்கலாம், மீதி பிள்ளைங்களுக்கு எல்லாம் கடையில போய் தான் எடுக்கணும், நல்ல மாடலா பார்த்து. அம்மா நான் கோயில் போயிட்டு வரேன். பசங்க இன்னும் எந்திக்கல, தூங்கிட்டு தான் இருக்காங்க. வந்தா சொல்லிருங்கம்மா. கோயிலுக்காம்மா? ஆ சரிம்மா, போயிட்டு வா, தாராளமா போயிட்டு வா. என்ன இந்த பக்கத்துல கூட ஒரு கோயில் கட்டியிருக்காங்க, அதையும் எட்டி பார்த்துட்டு வா. நான் பேர பிள்ளை எந்திக்கிட்டோம், காப்பி எதுனாலும் நான் வச்சு கொடுக்கேன்.
கோயிலுக்கு நடந்தாம போறா, நிறைய வழி கிடக்க. நான் டிரைவர் வர சொல்லியேன், பேசாம கார்ல போக சொல்லுங்க.
இல்லம்மா நான் நடந்தே போறேன். <laughs> நடந்து போய் ரொம்ப நாள் ஆச்சு நம்ம ஊரை பார்த்து. நான் நடந்தே போறேம்மா. இருக்கட்டுமே, கார்லாம் வேண்டாம். காவேரி டிரைவர் வேணா வர சொல்லுங்க, கார்ல போயிட்டு வாங்க. இல்ல பைக்ல எதுவும் போயிட்டு வரியா? பிள்ளைய எழுப்பி விடுங்க. ஐயோ வேண்டாம்மா, நடந்தே போயிருவேன். நம்ம ஊரு தானே, நான் பிறந்த வளர்ந்த ஊரு எனக்கு தெரியாதா? நடந்து போயிட்டு வரேம்மா, ஒண்ணும் இல்ல. சரிம்மா சரி, அப்ப பார்த்து எடுத்து போயிட்டு வானே. வரும்போது போனதும் போடு, பிள்ளைங்களை வர சொல்லுங்க, கூட்டிட்டு வந்துருவாங்க பைக்ல. ஆ சரிம்மா, போயிட்டு வரேன்.
ஆ சரிண்ணே, அப்ப நான் பேங்குக்கு வந்து போயிட்டு வரேன். நேரத்தை உனக்கு சொல்லணும்னு நினைச்சு பாத்துக்க. இந்த மாசம் கடைசியில நம்ம ஊர் திருவிழா வருதுல, ஊர் பெரியவங்க எல்லாம் பேசிட்டு இருந்தாங்க. அங்க வரணும் உங்க அண்ணன் பேசணும்னு சொன்னாங்க. அநேகமா இன்னைக்கு வந்தாலும் வருவாங்கண்ணே. பாவம் தங்கச்சி ஒத்தையில போறாள, சே நடந்து, அதுவும் பைக் இருந்து கார் இருந்து என்ன பலனு. அண்ணன் இருக்கிறதுனால, இல்லாட்டி என் தங்கச்சி நடக்க விடுவோன்னா என்ன, பைக்லயே கொண்டு கோயில விட்டு கூட்டிட்டு வந்துட மாட்டேன். சரி வீட்டுக்குள்ள தானே பேசக்கூடாது, தங்கச்சி கோயில் பாத்துட்டு தானே போறா, போய் என்ன ஏதுன்னு கேட்போம். பாவம் அவளை பார்த்து பேசாம இருக்கிறதுக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
தங்கவேலு இங்க பாரியா, ஏன்பா இப்படி பண்ணுங்க? பாவம் அந்த பிள்ளை இவ்வளவு வருஷமா கண்காணாத தொலைல ஒத்தையில அனாதை போல கிடந்துக்கிட்டு இப்பதான் நம்மள தேடி வந்திருக்கா. வந்தவள்கிட்ட எப்படிமா இருக்க, நல்லா இருக்கேன்னு ஒரு வார்த்தை உனக்கு கேட்க தோணலையாப்பா? பாசத்தை உள்ள வச்சு என்னய்யா பலன் சொல்லு? பாசத்தை எப்பவுமே வெளியே காமிச்சிடணும்யா. இந்தா நான் தான் உயிரோடு இருக்கேன். உயிரோடு இருக்கையில ஒரு ஆசைப்பட்டா வாங்கி கொடுத்தா சாப்பிடுவேன். அதே நான் செத்து போயிட்டா என் போட்டாக்கு முன்னாடி வச்சு கும்பிட்டு என்னப்பா பலன்? அத மாதிரிதான் உன் தங்கச்சி இருபத்தி நாலு வருஷமா நம்மள பிரிஞ்சு யாரும் இல்லாம அனாதையா வாழ்ந்து இப்பதான் எல்லாரும் வேணும்னு வந்திருக்கா. அவளை பார்த்து நல்லா இருக்கியம்மா ஒரு வார்த்தை கேட்டா அவ எவ்வளவு சந்தோஷப்படுவா. மன உம் மொத தூக்கி வச்சிருந்தா என்னய்யா அர்த்தம்?
இங்க பாருமா, அவளை எப்ப பாசம் காணிக்காம இருந்திருக்கேனா சொல்லு. அவள்கிட்ட பேசாட்டாலும் எடுக்காட்டாலும் என் தங்கச்சி எங்கேயோ நல்லா இருக்கா, நல்லா இருக்கணும் கடவுள் என்ன நான் ஒவ்வொரு நாளும் கடவுள்கிட்ட வேண்டி இருக்கேன். ஆனா அவ பண்ணது நம்பிக்கை துரோகம் மாதிரி பண்ணிட்டு போயிட்டாலம்மா, நம்மளெல்லாம் நம்பி ஏமாத்திட்டு போயிட்டாலம்மா. அது என் மனசுல இன்னும் ஆறாத காயமா இருக்கு. அவளை பார்த்தோன்னே தங்கச்சி நல்லா இருக்கேம்மா, எப்படி இருக்க அப்படின்னு கேட்கணும் தான் தோணுச்சு. ஆனா அவ பண்ணின துரோகம் என் கண்ணை மறைக்குது. பேசலாமா, பேசலாம். அவ தள்ளி இருந்து பேசாம இருக்கிறது பெரிய விஷயம் இல்ல, கிட்ட இருந்து அவட்ட பேசாம அவளுக்கு கொஞ்ச நாள் நான் தண்டனை கொடுக்க தான் போறேன். அந்த தண்டனையை அவ அனுபவிச்சுதான் ஆகணும்.
என்னப்பா இப்படி பேசு? அவளுக்கு இவ்வளவு நாள் தண்டனை கொடுத்தது போதாத, இனியுமா தண்டிக்க போற? வேண்டாம் ஐயா, பாவம் மனசுக்குள்ள அண்ணன் பேச மாட்டேக்கணுமா அண்ணன் பேச மாட்டேக்கணுமா எவ்வளவு தூரம் வேதனைப்படுதா தெரியுமா? நீ கொடுத்த தண்டனையெல்லாம் போதும்பா, நல்ல நாள் வருது, அதுக்குள்ள அவள்கிட்ட பேசிடு. நம்ம தான் வளர்ந்துட்டோம், ஊரெல்லாம் அப்படியே தான் இருக்கு. அதே தெருவு, அதே ஓட்டு வீடு, ஹை அந்த மாந்தோப்பு. இங்க நம்ம சின்ன பிள்ளைல மாங்கெல்லாம் பறிச்சு சாப்பிடுவோம். அண்ணன் கூட ஒரு அடி வாங்கணுமே. இடம்லாம் அப்படியேதான் இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது பழைய ஞாபகம் தான் வருது. கோயிலுக்கு அப்புறம் போய்க்கலாம், முத அண்ணன் வீட்டுக்கு போவோம். அண்ணன் எப்படி இருக்கானோ, அண்ணனுக்கு எத்தனை பிள்ளைங்களோ தெரியலையே. ஆமா, தோப்பு வீட்டுக்கு எப்படி போகணும், இப்படி போகணுமா நேரா போகணுமான்னு தெரியலையே. சரி, யாராவது வருவாங்களா கேட்போம்.
தங்கச்சி காவேரி,
அண்ணே, நீ என்ன என்ன கூப்பிட்ட? நீ என்ன என்ன கூப்பிட்ட? எங்க அண்ணன் என்ன கூப்பிட்டுட்டான், என்ன பேசிட்டான். அண்ணே அண்ணே நீ பேச மாட்டேன்னு நினைச்சிட்டே தானே. அண்ணே நீ பேசிட்டியா? என்ன கூப்பிட்டியா? அண்ணே மன்னிச்சிருந்தேன், மன்னிச்சிரு. இத்தனை வருஷமா அவனை பார்க்காம இருந்ததுக்கு என்ன மன்னிச்சிருந்தேன். ஆனா அவனை பார்க்காம இருந்ததே தவிர அவங்களோட ஞாபகம் தான் எனக்கு எப்பவுமே. என்ன மன்னிச்சிருந்தேன்.
அழாத காவேரி, அழாத. மனுஷங்க பிறந்த தப்பு போயிருந்தது இயல்புதான். மன்னிச்சிட்டமா, நான் அண்ணன் என்னைக்கே மன்னிச்சிட்டேன். நீ எங்க இருக்க என்னன்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சுதான் நான் நேர்லயே விட்டுட்டு வந்து பார்த்திருப்பேன். நீ இப்ப வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம். அழாதம்மா, அழக்கூடாது. நீ நீ அழுத நாள்லாம் போதும், நீ அழக்கூடாது சரியா? அது ரோட்ல இருந்து அழாதம்மா. அண்ணே பேசக்கூடாதுன்னு சொன்ன ஒரே காரணத்தினாலதான் நான் அவன்கிட்ட பேசலாமா, மத்தபடி என் மனசுல எந்த வஞ்சகமும் கிடையாது. அவன்கிட்ட பேசக்கூடாது எடுக்கக்கூடாதுன்னு. காவேரி, நீ வந்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப சந்தோஷம். அண்ணன் பைக்ல கொண்டு விட்டுட்டோமா கோயிலுக்கு?
இல்லனே வேண்டாம், நடந்தே போயிருவேனே. ஊரெல்லாம் பத்து ரொம்ப நாள் ஆச்சா, ஆனா ஊர்ல அப்படியே தானே இருக்கு. நம்ம தான் வளர்ந்துட்டோம், ஆனா நம்ம ஊர் அப்படியே தான் இருக்கு. அந்த இயற்கை மாறவே இல்லனே. நான் நடந்தே போறேனே, நடந்தே போறேன்.
ஒண்ணும் நினைக்காத என்ன, அண்ணன் பேசலே வைக்கலேன்னு. அண்ணனுக்கு மனசுல நிறைய பாசம் இருக்கு. ஆனா நீ பண்ண சில கசப்பான காரியம் அவன் மனசுல கொஞ்சம் உறுத்திட்டு இருக்கு. உடனே பேசாட்டாலும் ரெண்டு மூணு நாள்ல வந்து பேசிடுவான், எனக்கு நம்பிக்கை இருக்கு. சரிம்மா, பாத்து போ. என்ன?
சரினே, அண்ணங்க என்கிட்ட பேசிட்டான், எனக்கு இது போதும், வேற என்ன வேணும்? இப்பதான் ரொம்ப சந்தோஷமா இருக்கு, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். கடவுளே, இப்பவுமே என் உயிர் போனா கூட எனக்கு நிம்மதிதான். என் அண்ணன் என்கிட்ட பேசிட்டான், என் அண்ணன் என்கிட்ட பேசிட்டான். என் சின்ன அண்ணனே பார்த்துட்டா போதும். அப்பா கடவுளே, நீ இருக்க, நீ இல்லாம இல்ல. தலைச்சு நம்ம இருக்கேன். ஆமா. ஆ சரிடி. ஆமா ஆமா, படிச்ச படிப்புக்கு வேலை எங்கதான் கிடைச்சிருக்கு. நானும் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஆமா ஆமா, ம் நானும் அம்மாவா இருந்தாலும் ஒரு வேலை பார்க்கணும்லடி. எத்தனை நாள் இருந்து இப்படியே ஓட்ட முடியும்? ஏற்கனவே அப்பா கொஞ்சம் கடன் வேற வாங்கி போட்டு போயிருக்காரு. அதுக்கே மாசம் வட்டி கட்டணும். கையில இருக்கிறது காலையில இருக்கிறது வச்சு அப்பப்பமா கட்டி முடிச்சாச்சு. இன்னும் அடுத்த மாசத்துக்கு என்ன செய்ய போறேன்னு தெரியல. சரி, நீ எனக்கு அனுப்பு சரியா? அந்த ரெசுமை நான் சென்ட் பண்றேன். கிடைச்சா கிடைக்கிட்டு வேலை, இல்லாட்டா என்ன பண்ண?
போடி, நீ வேற கல்யாணம் கல்யாணம்ட்டு கடுப்பை கிளப்பிட்டு மனசே இருக்க டென்ஷன்ல. உனக்கு என்னம்மா, நீ ராஜா விட்டு கண்ணுக்குட்டி, உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க அம்மா அப்பா இருக்காங்க. கஷ்டம்னு உனக்கு வாழ்க்கையில அனுபவிச்சே இல்ல. நம்ம அப்படியா? <laughs> என்ன பண்ண, அப்பா கொஞ்சம் கடன் வாங்கி வச்சுட்டு போயிட்டாரே, எல்லா கடனையும் செட்டில் பண்ணிட்டு எனக்குன்னு தோணும் போதுதான் கல்யாணம் பண்ணுவேன். இப்ப என்னடி கல்யாணத்துக்கு அவசரம்? ஏய் போன வைடி, ஏதோ ரொம்ப மயங்கி கிடக்காங்க ரோட்ல. ஐயோ போன வை, கூப்பிடுறேன் அப்புறம். ஐயோ யாருன்னே தெரியலையே, இவங்களை நான் முன்ன பின்ன இந்த ஊர்ல பார்த்ததே இல்ல. ஐயோ விழுந்து கிடக்காங்களே. அம்மா அம்மா அம்மா, அப்பா கடவுளே, இப்பதான் உயிரே வந்துச்சு. என்னம்மா என்னாச்சு? அது வந்து ஒண்ணும் இல்லம்மா, ஒண்ணும் இல்ல. ரெண்டு நாளா ப்ரெஷர் சுகர் மாத்திரை போடலையா, அதான் லேசா தலையை சுத்திட்டு, வேற ஒண்ணும் இல்ல. என்னம்மா ரெண்டு நாள் நீங்க போடலையா? வீட்டுல யாரும் பார்க்காம இருந்தாங்க. தப்பா எடுத்துக்காதீங்க, நீங்க தனியாவா இருக்கீங்க? இல்லம்மா நான் தனியா இல்ல, ரெண்டு பசங்க இருக்காங்க, என் வீட்டுக்காரர் இருக்காரு. அவங்களுக்கு தெரியாதுமா நான் டேப்லெட் போடுறதெல்லாம். அவங்க மேல எந்த தப்பும் இல்ல, என் மேலதான் தப்பு. சரி வாங்க, நானே உங்க ஆட்டோல கொண்டு விட்டுருக்கேன், ஒத்தையிலோட ஒரு மாதிரியா இருக்கு. இல்லம்மா வேண்டாம், நான் பையன் நடந்து போயிருவேன். ஆட்டோல போனா என் வீட்டுக்காரங்க பிள்ளைங்க எல்லாம் பார்த்தா பயந்துருவாங்க. ஓ அப்படியா, சரி சரி, அப்ப உங்க பிள்ளைங்க நம்பர் ஏதாவது கொடுங்க, நான் போன் பேசுறேன், வர சொல்றேன். உங்களை தனியா விட எனக்கு பயமா இருக்கு. Triple nine two nine five nine eight zero six இது என்னோட சின்ன பையனோட நம்பரு. எதுவும் சொல்லிக்கிடாதீங்க, கொஞ்சம் வாங்கன்னு மட்டும் சொல்லுமா, பயந்துருவான். ஹலோ ஹலோ, ஆ காவேரிங்கிறது உங்க அம்மா தானேங்க? ஆ அவங்க கொஞ்சம் தலை சுத்துன்னு சொல்லி இங்க உட்காந்துருக்காங்க, அதான் நான் பக்கத்துல இருக்கேன், கொஞ்சம் வரீங்களா? ஆ லொக்கேஷன் அனுப்புறேன், இங்க இருந்துக்கோங்க, நான் வராங்களா என்னன்னு பாக்குறேன். இங்க பைக்ல வராங்களா கார்ல வராங்களான்னு தெரியல. பைக்னா அந்த உள்ள அந்த சந்தில வந்துரும், கார்னா வராது பாத்தீங்களா? நான் நின்னு பார்த்து கூட்டிட்டு வரேன்.
இங்கதானே அந்த பொண்ணு சொல்லுச்சு. ம், இந்த பொண்ணுகிட்ட கேட்டு பார்க்கலாமா?
அந்த அம்மாவோட பையன் ஒருவேளை இவனா இருக்குமா? ம் இருக்கலாம், பைக்ல தானே வருவாங்கன்னு சொன்னாங்க. ம் இவனே தான். ஹலோ, நீங்க தானே காவேரி அம்மாவோட பையன்?
ஆமாங்க, நான் தான். அம்மாங்க
பைக்ல இருந்து கொஞ்சம் இறங்குவீங்களா? உங்கள்ட்ட கொஞ்சம் பேசணும்.
கொஞ்சம் நில்லுங்க, இந்த பைக்கை ஓரமா வச்சுட்டு வர்றேன்.
வரட்டும் வரட்டும். இவனுக்கு நீ குடுக்கிற கொடையில இவன் என்னைக்கு அம்மா அப்பாவை தனியா விடக்கூடாது.
நீங்க என்ன போன் பண்ணீங்க? அம்மா எங்கங்க?
அம்மா எல்லாம் பத்திரமா இருக்கதான் செய்யறாங்க. எப்படி எப்படி அவங்களால முடியுது? நம்மளை பெத்து வளர்த்து எவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு பாடுபட்டு படிக்க வச்சு அவங்க சாப்பிட்டது பாதி சாப்பிடாத பாதி இருந்து நமக்கு சாப்பாடு போட்டிருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க சாப்பிட்டாங்களா எடுத்தாங்களா, அட்லீஸ்ட் மாத்திரை மண்ணுல ஒழுங்கா போடுறாங்களா கூட கவனிக்க முடியல. அப்படி என்ன வெட்டி முடுங்குற வேலை வீட்டுல?
எக்ஸ்கியூஸ் மீ, என்ன பேசுறீங்க நீங்க? அம்மா எங்க தானே உங்கள்ட்ட கேட்டேன். தேவையில்லாம எதுக்கு இதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க?
என்னது தேவையில்லாம பேசுறேனா? ஓஹோ, உங்க அகராதியில அம்மா அப்பாவை பாத்துக்கோங்கன்னு சொல்றது தேவையில்லாத பேச்சு அப்படிதானே? ஏன் ஏன் அப்படி இருக்கீங்களோ தெரியல. உன்ன மாதிரி தெருவுக்கு ஒருத்தங்க இப்படி இருக்கதான் செய்யறாங்க. கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி அம்மா அப்பா அம்மா அப்பான்னு உருக வேண்டியது, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அம்மா யாரு அப்பா யாருன்னு கேட்க வேண்டியதா இருக்கு. ஒரு மாத்திரை போடாம ரெண்டு நாள் அவங்க இருந்திருக்காங்க. மாத்திரை போட்டீங்களான்னு கேட்கல, மாத்திரை போடலையான்னு கேட்கல. நீங்க எல்லாம் என்ன பையனா போங்க. ஆமா கல்யாணம் ஆயிட்டோ, அதான் அம்மா அப்பா கண்டுக்கிட மாட்டேங்க.
ஹலோ எக்ஸ்கியூஸ் மீ, எனக்கு கல்யாணம்னு ஆகலைங்க. அம்மாவை கேர் பண்ணல நீங்க எப்படி சொல்லலாம்? ஏதோ கிட்ட இருந்து பார்த்த மாதிரி சொல்றீங்க. முத அம்மா எங்க?
ஓஹோ, அவங்க அவங்க கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் தான் அம்மா அப்பாவை கேர் பண்ண மாட்டாங்க. நீங்க கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடியே இங்க பாருங்க, உங்க அம்மா ரெண்டு நாளா சுகர் பிரஷர் டேப்லெட்ஸ் எதுவும் எடுக்கல. நல்ல வேளை நான் நடந்து போற தூரத்துல தலை சுத்தி விழுந்தனால நான் பார்த்தேன். இல்ல அந்த ரை அந்த சைடு பைக் எல்லாம் கண்ணு முன்னு தெரியாம போவாங்க தெரியுமா? ம், நான் மட்டும் பாக்கல. எதுவும் பைக் இருந்தா என்ன செஞ்சிருப்பீங்க?
I think நீங்க ஓவரா திங்க் பண்றீங்கன்னு நினைக்கிறேன். அப்படிலாம் ஒண்ணும் ஆகாது எங்க அம்மாவுக்கு. நாங்க இருக்கோம் எங்க அம்மாவை பாத்துக்க. ஃபர்ஸ்ட் எங்க அம்மாவை எங்க அதை சொல்லுங்க. வந்ததுல இந்த லொட லொடன்னு பேசிட்டு இருக்கீங்களே தவிர அம்மாவை எங்கன்னு காமிக்கவே மாட்டேங்க.
இதாம்மா என் பையன் கார்த்தி, எப்படி வந்த?
இப்பதாம்மா மயங்கி விழுந்துட்டீங்கன்னு சொன்னாங்க. எப்படிமா இருக்கு உடம்பு? பரவாயில்லையா? டேப்லெட்ஸ் ரெண்டு நாளா போடலையாம்மா? எடுத்து உங்க கையில கொடுக்கதானே செஞ்சேன், ஏன் போடல?
ஷோ டேய், நான் சந்தோஷமா இருந்தேன்டா, அதான் மாத்திரை போடல. நீ கையில எடுத்து கொடுக்கதான் செஞ்ச, இல்லைன்னு சொல்லல. ரெண்டு நாளா அண்ணங்க என்கிட்ட என்னை ஏத்துக்கிட்டாங்களே, நம்ம குடும்பத்துக்கு வந்துட்டோமே அப்படின்னு சந்தோஷத்துல எனக்கு மாத்திரை வந்து சாப்பிடவே தோணல. அதுதான்டா கொஞ்சம் தலையை சுத்திருச்சு. ஐயோ, ரொம்ப நல்ல பையன் தான் போல, மாத்திரையை கையில தான் கொடுத்துருக்கான். இந்த அம்மா தான் சாப்பிடாம வந்திருக்காங்க. ஐயோ, தப்பா புரிஞ்சுட்டமே. சாரிங்க, சாரி, சத்தியமா சாரி. இல்ல எங்க அப்பாவும் இப்படிதான் டேப்லெட் எல்லாமே எடுத்து கையில கொடுத்தும் சாப்பிட மாட்டாரு. சாப்பிடாம ஒழுங்கா சாப்பிடாம எடுக்காம இருந்து அவரு உடம்பு சரியில்லாம இறந்து போயிட்டாரு. அதான் எனக்கு வலியோட வேதனை புரியும். அதான் யாருக்கும் இப்படி ஆயிடக்கூடாதுன்னு நினைச்சா கொஞ்சம் டென்ஷன் ஆயிட்டேன். சாரி.
It's okay okay ஓகேங்க. உங்க கோவம் கூட நியாயமானதுதான். அம்மாவை காப்பாத்துனதுக்கு ரொம்ப thanks.
ஆமாம்மா, ரொம்ப ரொம்ப நன்றி. எத்தனையோ பேரு எனக்கு என்னன்னு போவாங்க. அப்படி இல்லாம இந்தா ஐயோ விழுந்து கிடக்காங்களே நம்ம காப்பாத்தணுமே நினைச்சு என்னை எழுப்பி தண்ணி தெளிச்சு எழுப்பி விட்டியே, பெரிய விஷயம் தான். கண்டிப்பா நீ ஒரு நாள் எங்க வீட்டுக்கு வரணுமா? ஆ சரிங்க, பாக்கலாம்.